காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூரில் நடைபெற்ற சமுதாய வளைகாப்பு நிகழ்ச்சியில் சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் கலந்து கொண்டு 250 கர்ப்பிணி பெண்களுக்கு சீர்வரிசை பொருட்களை வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் தனியார் மண்டபத்தில் தமிழ்நாடு அரசின் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டத்தின் சார்பில் சமுதாய வளைகாப்பு விழா மாவட்ட ஆட்சியர் கலைசெல்வி மோகன் தலைமையில் நடைபெற்றது. விழாவில் சிறப்பு அழைப்பாளராக சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை ஆகியோர் கலந்து கொண்டு உரையாற்றினர். அதன் பின்னர் 250 கர்ப்பிணி பெண்களுக்கு சேலை, மஞ்சள், குங்குமம் உள்ளிட்ட சீர்வரிசை பொருட்களை வழங்கி வாழ்த்தினர். விழாவில் அமைச்சர் தாமோ அன்பரசன் பேசினார். அப்போது 1989இல் தாய்மார்களுக்கு சத்துணவு குறைபாட்டினால் குழந்தைகள் இறப்பு விகிதம் அதிகரித்துள்ளது என தெரிந்த கலைஞர் கருணாநிதி கர்ப்பிணி பெண்களுக்கு ரூபாய் 300 வழங்கினார். அதன் பின்னர் இறப்பு விகிதம் குறைந்தது என்றும், அதன் பின்னர் படிப்படியாக திராவிட மாடல் ஆட்சியில் ரூபாய் 1500 வழங்கப்படுகிறது என்றும் அமைச்சர் தாமோ அன்பரசன் தெரிவித்தார்.